இறைவா, கல்லாய உம் மனது கொஞ்சம் கூட உமக்கு இறங்கலையா?
இறைவா, உமக்கு இறக்கம் இல்லையா ஐயா?
இரும்பாய உம் மனது எள்ளளவு உமக்கு இரக்கம் இல்லையா இறைவா அப்படின்னு பார்வதி கோபம் கொண்டு கேட்க ஆண்டவன் எந்த வார்த்தையும் பேசல.
இறைவா கேட்டபோது பேசல.
பார்வதி யோசித்தா, இவரோடு நம்ம போனோம்னா இவங்க தவம் வீணா போகும்.
ஆமா, போகும்.
அங்கேயே ஆலமரத்திலே குழந்தையை காப்பாற்ற சொன்னேன், அவனும் ஆண்டு போனான்.
ஆமா,
இங்க இவருக்கு பிள்ளை கொடுக்க சொன்னா இவர் முடியாதுன்னு சொன்னார்.
சொன்னா
உடனடியாக நாமல் பிள்ளை பாக்கியத்தை கொடுக்க வேணும் என்று ஏ ஆண்டவனே
வேண்டும் என்று
பகவானே பகவானே
பகவானே, ஆண்டவனே பகவானே, நீங்க இப்ப கொடுக்காவிட்டால் நிச்சயமா நான் கொடுப்பேன்.
விட்டா நான் கொடுப்பே, விட்டா நான் கொடுப்பே,
பகவான் கொடுக்காவிட்டால் பார்வதியா நான் கொடுப்பேன். கடவுள் நீங்க கொடுக்காவிட்டால் கடவுள் நீங்க சாமி கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
விட்டா கொடுக்காவிட்டா நான் கொடுப்பே.
கண்டிப்பாக
ஏ பார்வதியும் சொன்ன போது ஆண்டவன் ஏது செய், ஏய் பார்வதி,
சொன்ன போதே
ஏ பார்வதி,
என்னை எதிர்த்து பிள்ளை வரம் கொடுப்பேன் என்று சொன்னதனால இருவேருக்கும் நீயே 8 பிள்ளையா பிறக்கணும் போ
அதனால போ போ
போ
என்ற ஆண்டவன் சாபத்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
அப்ப பார்வதி சொன்னார், இறைவா, நாகத்தின் வயத்திலே சக்தி நான் கருவாக சனிப்பதற்கு சட்டம் கிடையாது.
என்ன சொன்னார்? இறைவா, கிடையாது கிடையாது.
கருவுற்று பிறக்குமானால் அது தெய்வமே கிடையாது இறைவா.
இறைவா,
அது எப்படி நான் சென்று பாம்பின் வயத்திலே பிள்ளையா பிறக்க முடியுமா?
முடியுமா?
மாற்று வரங்களை தந்தாத்தான் நான் மதலையாகவே பிறக்க முடியும்.
பிறக்க முடியும்.
அப்படியானால் கைலையில இருந்த அமிர்தம் என்னும் 8 கலசத்தை வரவழைத்து நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கு வரமாக கொடுத்து 21 நாள் அரை மண்டலங்கள் 48 நாள் ஒரு மண்டலங்கள் வரைக்கும் பூஜை இருக்க சொல்லு.
ஆமா, வரவழைத்து அழகா கொடுத்து இருக்க சொல்லு.
அந்த 48 நாள் ஒரு மண்டலத்துக்கு உள்ளாக ஆதி பராசக்தியே உன் 1008 சுரூபத்திலே அரை சுரூபத்தை எடுத்து கரு உருவாக சனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் போன்றார் என்ற ஆண்டவன் வாக்கு வரங்களை கொடுக்க வாயு தேவன் மகிமையினால் 8 அமிர்த கலசத்தையே வரவழைத்தார்கள்.
முன்பாக எடுத்து போ போ கொடுத்த போது வரவழைத்தார்கள்.
நாகராஜா நாகக்கண்ணி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தீர்க்கணுமானால் இந்த 8 கலசத்தையும் உங்கள் அரண்மனைக்கு கொண்டு போய் மேலவாசல் கோட்டையிலே வட்ட வடிவமாக அடுக்கி 48 நாள் வரைக்கும் நீங்க தவம் இருங்க, உங்களுக்கு பிள்ளை பிறக்கும்னார்.
நாகக்கண்ணி, ஆனால் கொண்டு போய் ஆமா அழகா அடுக்கி சரி.
இருவேறு வரத்தை வாங்கினார்கள்.
ஆமா,
மேலவாசல் கோட்டையிலே வட்ட வடிவமாக அடுக்கி நாகம் இரண்டும் தன்னுடைய உடலை போட்டு சுத்தி அதன் படத்தை மேலே விரித்து கொண்டு 21 நாள் அரை மண்டலங்கள் 48 நாள் ஒரு மண்டலங்களாகவே தவம் இருக்க அது 48ஆம் நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமை என்று மத்தியான மதியம் போல் மதிய உச்சி வேளையிலே 8 கலசத்தில் யார் யாரெல்லாம் வந்து பிறக்க போறா சாமி?
அடுக்கி சுத்தி ஆமா அரை மண்டலங்கள் போது அம்மா இளமை என்று வேளையில யார் யாரெல்லாம்
48 நாளையில
நாளையில
எப்ப 48 நாளையில ஏய் நல்ல செவ்வாய்க்கிழமையில
ஏ நாளையில கிழமையில
அந்த 8 நல்ல கலசத்தில ஐயா கலசத்தில அங்க யாரெல்லாம் வந்து பிறக்க போற?
கலசத்தில கலசத்தில ஏ எட்டு நல்ல கலசத்தில அதுல யாரெல்லாம் வந்து பிறக்க போறாயே?
ஏ கலசத்தீர போ
ஐயா 48 நாளையில அந்த 8 நல்ல கலசத்தில
நாளையில
ஏ கலசத்தில
அவ யாரெல்லாம் வந்து பிறக்க போறா?
பிறக்க போறா
அவ முதலாவது கலசத்தில
ஏ
கலசத்தீர
ஐயா கலசத்தில எங்க பத்திர காளி அம்மா தான் பிறந்தா.
கலசத்தில ஏ முதலாவது கலசத்தில
ஏ கலசத்தில
கலசத்தீர
பத்திரகாளியம்மா தான் பிறந்தாயே.
ஓடியா
போ போ ஓடியா
ஏ
அவளை இரண்டாவது கலசத்தில
எம்மா கலசத்தில
கலசத்தீர
அவ ஈஸ்வரியா வந்து தான் பிறந்தாமி.
அம்மா தான் பிறந்தா.
அவ மூணாவது கலசத்தில ஏ முத்தாரம்மா வந்து தான் பிறந்தா.
ஏ கலசத்தில அம்மா தான் பிறந்தா.
அவ நாலாவது கலசத்தில எங்க நாக அம்மா வந்து தான் பிறந்தா.
ஏ கலசத்தில அம்மா தான் பிறந்தா.
அவ ஐந்தாவது கலசத்தில
ஏ கலசத்தில
போ போ
அவ அழகு நாச்சியா தான் பிறந்தா.
அம்மா தான் பிறந்தா.
அவள் ஆறாவது கலசத்தில அவ முப்பிடாதி வந்து தான் பிறந்தா.
ஏ கலசத்தில அம்மா தான் பிறந்தா.
அவ ஏழாவது கலசத்தில ஏச்சவாட குத்தி அம்மா தான் பிறந்தா.
ஐயா கலசத்தில அம்மா தான் பிறந்தா.
அவ எட்டாவது நல்ல கலசத்தில ஏ கலசத்தில அட்டகாளியாக அவதரித்தார்.
ஏ கலசத்தில கலசத்தில ஏமா அட்டே காளியாக அவதரித்தாயே.
எம்மா கலசத்தில ஓடியா
ஏ
உனக்கு மத்தியான மதியம் போல எம்மா மதிய உச்சி வேளையில எங்க பத்திர காளி அம்மா வாராளா.
ஐயா மதியம் போல ஏ வேளையில
வாரா
அவ ஆடி வாரா பாடி வாரா எம்மா பாடி வாரா பத்திரகாளி ஆடாளி
அம்மா பாடி வாரா. ஏ பாடி வாரா.
போட்டு வாரா
போடுவாளா போடியா.
வாரா
போடு வாராயே.
போ போ
தாய வீர பல்ல உனக்கு விரிசடையா எம்மா தாடும் தலைமுடியா ஏய் கோரவாயா கோரப்பல்லா கோரப்பல் எம்மா கோரப்பல்லா
தலைமுடியா பல்லா
கோர பல்லா
உனக்கு கோரமுக கண்ணழகா
ஏ கோர வாயா கோர பல்லா கோரமுக கண்ணழகாயே.
கோர பல்லா
அவ புரல்ல சடையழகியே ஏ அம்மா பத்திர காளியம்மா அவள் அங்கார ரூபக்காரியே
அம்மா சடையழகி காளி அம்மா
ரோமக்காரி
எரிந்த முகமா செவந்த கண்ணா செவந்த கண்ணா
சிவந்த கண்ணா
ஏ சிவந்த கண்ணா
ஏழு பாகம் தலைமுடியா
ஐயா
இந்த முகம் சிவந்த கண்ணா ஏழு பாவம் முடியாயே.
சிவந்த கண்ணா
தாய அம்மா வந்து பிறந்த போதே எங்க பெரிய பத்திர காளிக்குத்தாய் நீங்க போடுங்க அம்மா ஒரு குலவே
பிறந்த போது காளிக்குத்தான் எம்மா ஒரு குறவ
ஒரு
எம்மா ஒரு குலவே உங்க பொன்னானே மணிக்குலவே
ஒரு குறவ போடுங்கம்மா ஒரு குறவ
எம்மா ஒரு குலவே
ஒரு குலவ
பொன்னான மணிக்குறவாயே.
உனக்கு வேம்பு வந்து பிறந்திடுமா அது விஜயநகர் வட்டணத்திலே எங்க பெரிய பத்திர காளிக்குத்தாய் எம்மா வேம்பு வந்து உனக்கு பிறந்த போது அவ விளையாட பெண் பிறந்தாய்
பிறந்திடுமா காளிக்குத்தான் பிறந்த போது அம்மா பெண்
போர் போர்
அவ வேம்புலையும் அம்மா கொலுவிருப்பாய்
பிறந்தா
குலவேருக்கும்
உன் விளையாட்ட யார் அறிவாய் ஏய் வேப்பிலையே கையிலெடுப்பாய் எம்மா கையிலெடுப்பாய் அவ வேண்டிய வரம் கொடுப்பாய்
அம்மா யார் அறிவா? ஏ கையில் எடுப்பா கையில் எடுப்பா ஏ அம்மா கையில் எடுப்பா
எம்மா கையிலெடுப்பாய்
குலவேருப்பா
ஏனிய வரம் கொடுப்பாயே.
அவ கப்பரையும் பிறந்திடுமா எங்க பெரிய பத்திர காளிக்குத்தாய்
பிறந்தோமா
ஏ காளிக்குதான்
எம்மா கப்பரையும் உனக்கு பிறந்த போதே அவ கண்ணன் தங்கை தான் பிறந்தாய்
அம்மா பிறந்த போது
தாழ்ந்திருந்தா
ஏ கீழ கடையோ ஊருக்குள்ள
ஏ
ஊருக்குள்ளே
ஏ கப்பரையில் வந்து கொலுவிருப்பாய்
இருப்பா
உங்க ஆரியத்தை யார் அறிவாய் அவ கப்பரை அம்மா கையில் எடுப்பாய் ஏ பத்திரகாளி அவ கண்ட மக்களுக்கு வரம் கொடுப்பாய்.
அம்மா யார் அறிவா? ஏ கையில் எடுப்பா எங்க பத்திரகாளி கையில் எடுப்பா கண்ட மக்களுக்கு வரம் கொடுப்பாயே.
கையிலே
தாயா ஆடி வாரா பாடி வாரா அவ ஆடாளி போடுவாளா ஏ பெரிய பத்திர அம்மா அவ சிங்க முகவாகனமா உனக்கு சிவன் கொடுத்த பாக்கியமா தாய கஜ முகவாகனமா உனக்கு கடவுளோட பாக்கியமா ஏ பெரிய பத்திரகாளி அம்மா தாய அஞ்சி சட கொஞ்சி வேற ஓடியா தாய அழகு சட பின்னி வேற உனக்கு சட குலுங்க முடி குலுங்க அவ கோர முடி நின்ற செய்ய அவ ஓரா நல்ல கிரகம் அம்மா ஓடியா அவ பெரிய பத்திர காளி கீத்தான் அவ ஓடி வர பொற்கீரகம் அவ இரண்டா நல்ல கிரகம் அம்மா ஏ கீழ கடையும் பத்திரகாளி உனக்கு இருந்தாட பொற்கீரகம் அவ மூணா நல்ல கிரகம் அம்மா ஏ பெரிய பத்திர காளி கித்தான் உனக்கு முத்தி வைத்த பொற்கீரகம் உனக்கு நாளா நல்ல கிரகம் அம்மா தாய நடந்தாட பொற்கீரகம் உனக்கு ஐந்தா நல்ல கிரகம் அம்மா அவ ஆடி வர பொற்கீரகம் ஏ ஆறா நல்ல கிரகம் அம்மா ஏ அம்மா பத்திர காளி கீத்தா அவ அசைந்தாட பொற்கீரகம் அவ ஏழா நல்ல கிரகம் அம்மா ஏ எங்கே பத்திர காளி கித்தா அவ எழுந்தாட பொற்கீரகம் அவ எட்டா நல்ல கிரகம் அம்மா அவ எட்டு வைத்து ஆடுவாளா தாயவன் போன கிரகம் அம்மா அவ ஓடி வர பொற்கீரகம் ஏ பத்தா நல்ல பத்தா நல்ல கிரகம் அம்மா ஏ கிரகம்
ஒடியா போர் போர். ஆ ஒடியா ஒடியா போர்.
ஏ ஆமா.
அம்மா நீ பறந்தாட பறந்தாட பொற்கிறகம்
கிரகமம்மா கிரகமம்மோ
தாய ஆடி வாரா ஆடி வர பாடி வாரா அவ ஆடாளி அவ போடுவாளா ஏ எங்கே பத்திர எங்க ஆடி அம்மா அவ ஓடி வாரா ஓடி வர ஆடி வாரா அவ ஆடி வாரா அவ உலச்சத்தம் உலச்சத்தம்
ஆமா ஆமா.
போட்டு வாரா.
போடுவாளா.
ஓடி வாரா, ஆடி வாரா, ஆடி வாரா,
ஆடி வாரா ஆடி வாரா.
ஊழச்சதோ.
தாய வேப்பிலையில் கிரகம் அம்மா அவ விளையாட என் பொற்கிரகம் அவ அம்மா பத்திர எங்க ஆளுக்குத்தான் அவ மாங்குடையில் கிரகம் அம்மா அவ மகிழ்ந்தாட அவ பொற்கிரகம் அவ மத்தியான மத்தியான மதியம் போல என் மதியம் போல அவ மதிய உச்சி மதிய உச்சி வேலையில
ஆமா ஏ ஆமா
வேலையிலே
மத்தியான மதியம் போல
ஓடியா
மதியம் போலே மதியம் போலே
மதிய உச்சி மதிய உச்சி வேளையிலே.
தாய கொட்டு மேல கொட்டு மேல முழக்கத்தோடு அவ குலவ போட்டு ஏ வருவாளா. அவ கோலக்காரி ஏ சாலக்காரி அவ கோபாலன் ஏ தங்கையம்மா அவ கும்பத்து கும்பத்தழகி அம்மா ஏ அழகி அம்மா அவ கோபாலன் கோபாலன் தங்கையம்மா.
அங்கையம்மோ.
ஏ குப்பத்து அழகியம்மா
ஓடியா
ஆமோ அழகியம்மோ
அழகியம்மா ஏ கோபாலன் கோபாலன் தங்கை அம்மோ.
தாய கிரகத்து கிரகத்தழகி அம்மா அவ கிருஷ்ணனோட ஏ தங்கையம்மா அவ கீழ கடையும் ஏ பத்திரகாளி அவ விளையாடி ஏ வாராளே. நீ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பெரிய வேளா ஏ பெரிய வேளா ஏ பெரிய பத்திர காளியம்மா.
ஆமா
காளியம்மோ.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பெரியவாதா பெரியவாதா பெரிய பத்திரா பெரிய பத்திரகாளி அம்மா.
பெரியவரோ பெரியவரோ
தாய வேலையான வேலையம்மா உனக்கு விளையாட நேரம் அம்மா.
போட் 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 போட்.
தாய மத்தியான மதியம் போல ஓடியா ஏ மதிய வச்சு வேலையில
ஓ
ஆடி வார பாடி வார தாய ஆதாளி போடுவாளா. ஏ பெரிய பத்திரகாளி அம்மா ஏ சூல வந்து பிறந்திடுமா.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏ சுங்கேச மண்டபத்தே ஏ சூல வந்து பிறந்த போது சூழ்ச்சி செய்ய பெண் பிறந்தா ஏ சூலத்தில கொலுவிருப்பா.
ஓ ஓடியா ஓடியா.
ஓ சோதனையை யார் அறிவா. ஏ சூலத்தையும் கையில் எடுப்பா. ஓடியா ஏ சொல்லி வரம் கொடுப்பா.
போட் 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 போட்.
ஏ பெரிய பத்திரகாளி அம்மா அவ கீழ கடையும் ஊரடியில ஏ கொலவிரிக்க வந்த வேளா ஏ கோலக்காரி சாலக்காரி கோபாலன் தங்கையம்மா ஏ கிரகத்தழகி அம்மா அவ கிருஷ்ணனோட தங்கையம்மா.
ஓ
ஏ மஞ்ச முகத்தழகி, ஏ மல்லிகைப்பூ வாசக்காரி, ஏ குங்கும பொட்டழகி, கோபாலன் தங்கையம்மா, என் அம்மா பத்திர காளியம்மா, என் அக்காலங்க 8 பேரும் ஏ வட்டமிட்டு வாராரம்மா, ஏ வட்ட நல்ல பட்டுக்காரி, சரிகப்பட்ட சேலக்காரி, பட்டாட வளவளக்க பாலச்சரம் ஜோதி மின்ன தாயான
ஏ ஓ ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி, வடுகப்பட்டு சேலக்காரி,
தாயான பத்ரகாளி
பத்திரகாளி கொட்டு மேல முழக்கத்தோடு குலவ போட்டு வருவாளா, அவ வில்லோடு முரசோடு விளையாடி வருவாளா, அவ அப்பு நல்ல சடையழகி,
வழக்கத்தோடு ஏ உழவு போட்டு வருவாரா, வெள்ளோடு மரசோடு விளையாடி வருவாரா.
சடையழகி
அப்பு சடையழகி, அவள் அங்கார ரூபக்காரி,
துருவக்காரி
நல்ல சடையழகி
சடையழகி,
சடையழகி
ஆங்காரமா ரூபக்காரி, ஏ
அவ குங்கும பொட்டுக்காரி,
பொட்டுக்காரி,
பொட்டுக்காரி
அவ கோபால தங்கையம்மா,
அம்மா தங்கையம்
தங்கையம்மா
அவ ஆடி வாரா பாடி வாரா,
பாடி வாரா
பாடி
அவ ஆடாளி போடுவாளா, அவ வாக்கு சொன்னா தப்பாது
போடுவானா, ஏ தப்பாதே தப்பாதே
தப்பாது, அவ வரம் கொடுத்தா பொய்யாது
பொய்யாதே
தப்பாதே, அம்மா வரம் கொடுத்தா பொய்யாதே.
தப்பாது. அவ நம்பி வந்த பேர்களுக்கு அவ நல்ல வரம் கொடுப்பாளா, அவ தேடி வந்த பேர்களுக்கு ஏ பத்திரகாளி அவ கேட்ட வரத்தை கொடுப்பாளா.
அம்மா பேர்களுக்கு அம்மா கொடுப்பாளா, எம்மா பேர்களுக்கு எங்க பத்திரகாளி பேர்களுக்கு
பேர்களுக்கு
கொடுப்பாளாயே.
அம்மா பிள்ளை இல்லா பேர்களுக்கு அவ பிள்ளை நல்ல வரம் கொடுப்பா, அவ மதலை இல்லா பேர்களுக்கு எங்க பெரிய பத்திர காளியம்மா அவ மதலை வரம் கொடுப்பாளா, அவ மாலை இல்லா பேர்களுக்கு எம்மா பேர்களுக்கு அவ மாலை வரமும் கொடுப்பாளா.
அம்மா பேர்களுக்கு அம்மா வரம் கொடுப்பா, பேர்களுக்கு அம்மா காளி அம்மா அம்மா கொடுப்பாளா. ஏ பேர்களுக்கு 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 மாலை வரமதையும் கொடுப்பாளோ,
அவ சொல்லி நல்ல வரம் கொடுப்பாளா, அவ சொற்பனத்தில் காட்டிடுவான்.
அம்மா வரம் கொடுப்பா. ஏ பாடி
ஏ பொல்லாத
காட்டிடுவான்
ஏ பத்திரகாளி
பத்திரகாளி இவ பாராளே பிறந்த வேளா,
பிறந்த வேளா,
பிறந்த வேளா, ஏ பெரிய பத்திர
பிறந்தவளா
காளி அம்மா
காளியம்மா.
பிறந்தவளா பெரிய பத்திரகாளி
பிறந்த வேளா போ போ
அவன் நாகலோக பட்டணத்தில்
ஐயா பட்டேடத்தில்
நாகராஜா நாகக்கன்னிய அவ தவமிருந்தே பிறந்த வேளா
நாகக்கண்ணி
பிறந்த வேளா
என் தாயான பத்திரகாளிய
பத்திரகாளி
ரகாயே
அவ வட்ட நல்ல பொட்டுக்காரி வட்ட பொட்டுக்காரி ஏ சரியப்பட்டு சேலக்காரி
அம்மா பொட்டேக்காரி பொட்டுக்காரி
காளியே
பொட்டுக்காரி
பொட்டுக்காரியே
சரிகப்பட்டு அம்மா
உனக்கு முட்டை போல மொழியழகா, ஏய் முளநீட்ட பல்லழகா, ஏ பெரிய பத்திர காளியம்மா.
முனியலேவா காளி அம்மா
அவ வில்லோடு முரசோடு எம்மா முரசோடு
அம்மா முரசோடு
ரோடே
அவ விளையாடி வாரான
அராளே
முரசோடு.
முகத்தோடே.
விளையாடி அம்மா.